உலகில் வாழும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் ஒன்றை நாம் இங்கே தொடராக வழங்கி வருகிறோம். இந்த புதிய Ramayana காவியத்தில் இருந்து கடந்த பகுதிகளில் 187வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியிலே 188வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம் மனவினை காலம். சீதை ராமனுக்கு அணிவித்த மாலையின் சிறப்பு தன்மை. பாடல் எண் 188. வெற்றி மட்டுமே போற்றும் வெறும் மாலை அதுவல்ல, விற்றிரத்தை மாலை சூட்டும் வீர வாழ்வு நிதி மாலை, நற்றிரமே வரவேற்கும் நன்னெரிசை கதிர் மாலை, குற்றமில்லா வீரத்தை கொண்டாடும் பதிமாலை. இதுவே அந்த 188வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். வெற்றி மட்டுமே போற்றும் வெறும் மாலை அதுவல்ல என்ற முதலாவது வரிக்கான விளக்கத்தை பார்ப்போம். சீதையானவள் ராமனுக்கு அணிவித்த அந்த மாலையானது Raman அந்த தன்பரிப்பு நிகழ்விலே சிவவில்லை வளைத்து வெற்றி பெற்றதை மட்டுமே போற்றி கொண்டாடும் நோக்கம் மட்டுமே கொண்டதான வெறும் மாலை மட்டுமல்ல, விற்றிரத்தை மாலை சூட்டும் வீர வாழ்வு நிதி மாலை என்ற இரண்டாவது வரிக்கான விளக்கம். அது ஒருவர் தாம் கொண்ட வில்லின் திறத்தை போற்றி அத்திறமைக்கு மாலை சூட்டும் வீரத்தின் தகை சான்ற வாழ்வை போற்றி அந்த வீரத்தை பெருமைப்படுத்தும் வண்ணமாக பரிசளித்தல், பாராட்டுதல், நிதியளித்தல் போன்ற ஊக்கப்படுத்தும் கருவியாக திகழும் நிதி மாலையும் ஆகும். நற்றிரமே வரவேற்கும் நன்னெரிசை கதிர் மாலை என்ற மூன்றாவது வரிக்கான விளக்கம். அத்துடன் நற்றிரம் என்னும் நல்ல திறமையை வரவேற்கும் தன்மை கொண்டதாக திகழும் நன்னறியை செய்யக்கூடிய ஆற்றலுக்கு உதாரணமாக திகழும் கதிரவ கதிர் போன்று கதிர் மாலை என்னும் ஆற்றல் மிகுந்த வெற்றியை போற்றும் சூரிய கதிர் மாலையும் அதுவாகும். குற்றமில்லா வீரத்தை கொண்டாடும் பதிமாலை என்ற நான்காவது வரிக்கான விளக்கம். அது மட்டுமல்லாமல் குற்றமில்லாத வீரம் என்று குறிப்பிடப்படும் குறை எதுவும் சொல்ல முடியாத பெருமையுடையதாக திகழும் பெருமைக்குரிய வீரத்தை போற்றி கொண்டாடி பாராட்டுவதுடன் மட்டுமன்றி அவ்வீரம் விளைவித்த வெற்றியால் தன்பரிப்பு நிகழ்விலே வெற்றியடைந்த ராமனையே கணவனாக ஏற்ற சீதை தனது வருங்கால கணவனாகிய பதியை இறை நிலைக்கு உயர்த்தி போற்றும் வண்ணமாக சூட்டிய பதிமாலையும் ஆகும். இதுவே இந்த 188வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 189வது பாடல் மற்றும் அதன் விளக்கத்தை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.